வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவரும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபன் சாமி கரோர குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமிகள் திருவாயந்த திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமார தளத்து வரிசைப்படி பாடலன் ஐநூற்றி அறுபத்தி எட்டு சீரான கோலகால என துவங்கும் விராலிமலை திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவிடிலும் விராலிமலை அமர் பெருமாளின் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சனம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர. முருகாச்சனம். தானான தான தான தனதன தானான தான தான தனதன தானான தான தான தனதன தனதான. ஏறாரும் மாடக்கூட மதுரையில் மீது ஏறி மாறி ஆடும் இறையவர் ஏழ் ஏழு பேர்கள் கூற வரு பொருள் அதிகாரம். ஈடாய ஊமர் போல வணிகர் இல் ஊடாடி ஆல வாயில் விதி செய்த லீலா விசார தீர வரதர குருநாதா. கூராழியால் முன் வீய நினைபவன் ஈடேறு மாறு பானு மறைவு செய் கோபால ராயன் நேயம் உள திரு மருகோனே. கோடாமல் ஆரவார அலையேறி காவேரி ஆறு பாயும் வயலியில் கோநாடு சூழ் விராலி மலை உரை பெருமாளே. ஆராயும் நீதி வேலும் மயிலும் மெஞ்ஞான அபிராம தாப வடிவமும் ஆபாதனேனும் நாளும் நினைவது பெறவேணும். சீர் ஆன கோலகால நவமணி மாலா அபிஷேக பார வெகுவித தேவ அதிதேவர் சேவை செய்யும் முக மலர் ஆறும். சீராடும் வீர மாது மருவிய ஈர் ஆறு தோளும் நீளும் வரி அழி சீராகம் ஓது நீப பரிமள இரு தாளும். ஆராத காதல் வேடர் மடமகள் ஜீமூதம் ஊர் வலாரி மடமகள் ஆதார பூதமாக வலம் இடம் உரை வாழ்வும். ஆராத காதல் வேடர் மடமகள் ஜீமூதம் ஊர் வலாரி மடமகள் ஆதார பூதம் ஆக வலம் இடம் உரை வாழ்வும்.
ஆராயும் நீதி வேலும் மயிலும் மெய்ஞான அபிராம தாப வடிவமும் ஆபாதனேனும் நாளும் நினைவது பெற வேணும். ஆபாதனேனும் நாளும் நினைவது பெற வேணும். சீரான கோல கால நவமணி மாலா அபிஷேக பார வெகுவித தேவ அதிதேவர் சேவை செய்யும் முக மலராரும் சீராடும் வீர மாது மருவிய ஈராறு தோளும் நீளும் வரி அழி சீராகம் ஓது நீப பரிமள இரு தாளும் ஆராத காதல் வேடர் மடமகள் ஜீமூதம் ஊர் வலாரி மடமகள் ஆதார பூதமாக வலம் இடம் உரை வாழ்வும் ஆராயும் நீதி வேலும் மயிலும் மெய்ஞான அபிராம தாப வடிவமும் ஆபாதனேனும் நாளும் நினைவது பெறவேணும் பெறவேணும். ஆபாதனேனும் நாளும் நினைவது பெறவேணும். ஏறாரும் மாட கூட மதுரையில் மீது ஏறி மாறி ஆடும் இறையவர் ஏழ் ஏழு பேர்கள் கூற வரு பொருள் அதிகாரம் ஈடாய ஊமர் போல வணிகர் ஊடாடி ஆல வாயில் விதி செய்த லீலா விசார தீர வரதர குருநாதா கூராளியால் முன் வீய நினைபவன் ஈடேறுமாறு பானு மறைவு செய் கோபாலராயன் நேயம் உள திரு மருகோனே. கோடாமல் ஆரவார அலையேறி காவேரி ஆறு பாயும் வயலி கோநாடு சூழ் விராலிமலை உரை பெருமாளே. கோநாடு சூழ் விராலிமலை உரை பெருமாளே. கோடாமல் ஆரவார அலையேறி காவேரி ஆறு பாயும் வயலியில் கோநாடு சூழ் விராலிமலை உரை பெருமாளே. இருதாளும் ஆதார காதல் வேடர் மடமகள் ஜீமூதம் ஊர் வலாரி மடமகள் ஆதார பூதம் ஆக வலம் இடம் உரை வாழ்வும் ஆராயும் நீதிவேலும் மயிலும் மெய்ஞான அபிராம தாப வடிவமும் ஆபாதனேனும் நாளும் நினைவது பெற வேணும். ஆராயும் நீதிவேலும் மயிலும் மெய்ஞான அபிராம தாப வடிவமும் ஆபாதனேனும் நாளும் நினைவது பெற வேணும். கோனாடு சூழ் விராலி மலை உரை பெருமாளே, ஆராயும் நீதிவேலும் மயிலும் மெய்ஞான அபிராம தாப வடிவமும் ஆபாதனேனும் நாளும் நினைவது பெற வேணும். கோனாடு சூழ் விராலி மலை உரை பெருமாளே, சீரான கோலகால நவமணி மாலா அபிஷேகபார வெகுவித தேவ அதிதேவர் சேவை செய்யும் முக மலராறும் சீராடும் வீரமாது மருவிய ஈராறு தோளும் நீளும் வரியளி சீராகம் ஓது நீப பரிமள இருதாழும் ஆராத காதல் வேடர் மடமகள் ஜீமூதம் ஊர் வலாரி மடமகள் ஆதாரபூதமாக வலமிடம் உரை வாழ்வும் ஆராயும் நீதிவேலும் மயிலும் மெய்ஞான அபிராம தாப வடிவமும் ஆபாதனேனும் நாளும் நினைவது பெற வேணும் ஐயா. ஏறாரும் மாடகூட மதுரையில் மீது ஏறி மாறியாடும் இறையவர் ஏழு ஏழு பேர்கள் கூற வரு பொருள் அதிகாரம் ஈடாய ஊமர் போல வணிகர் இல் ஊடாடி ஆலவாயில் விதி செய்த லீலா விசார தீர வரதர குருநாதா கூராழியால் முன் வீய நினைபவன் ஈடேறுமாறு பானு மறைவிசை கோபாலராயன் நேயமுள்ள திருமருகோன் கோடாமல் ஆரவார அலையேறி காவேரி ஆறுபாயும் வயலியில் கோனாடு சூழ் விராலிமலை உரை பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி ஆண்டவன் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் அருணாபெருமான் திருடரே சரம் சம்சரம். முருகாச்சரம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோர அரோர அரோர. விராலிமலை உரை பெருமாளுக்கு அரோர. பழனி ஆண்டவருக்கு அரோர அரோர அரோர.